சகோதரி ஆரம்பிக்கலாம்.
Praise the Lord Anna.
Praise the Lord, sister.
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படைகிறது. ஏசாயா 61:10. கண்ணில் தெளிவு, கருத்தில் தூய்மை, கொள்கை பிடிப்போடு எதையுமே எல்லாத்தையுமே கடவுள் பார்த்துக்கிறாரு. எதையும் நான் தாங்கக்கூடிய மன வலிமையை அவர் கொடுக்கிறாரு, எனக்கு உதவி செய்கிறாரு, நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்கி வழி நடத்துகிறார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அன்றாட வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருப்பவர் தான் திரு John Thomas Kennedy அவர்கள். இவர் கப்பல்ல கேப்டனா இருக்கிறாரு. தங்களுடைய அனுபவத்தை அன்றாட வாழ்க்கையில் இறைவன் செய்த அளப்பரிய நன்மைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர்களை இவரை சொல்லணும்னு சொன்னா ரொம்ப அமைதியான ஒரு மனிதர், எப்பயும் புன்னகை பூத்து கொண்டே இருப்பார். அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டோம்னு சொன்னா நம்ம சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க நச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் ஒவ்வொரு நிமிடமும் அமைதியாக இருந்து நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி எந்த ஒரு ஆடம்பரமும் இன்றி எந்த ஒரு அலப்பலும் இல்லாத ஒரு சூழலில் தன்னுடைய வாழ்க்கையை ஸ்மூத்தா அடைய நகர்த்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு நபர், நல்ல மனிதர், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய ஆர்வம் உள்ளவர். இவர்களை இறை அனுபவத்திற்கு தன்னுடைய வாழ்க்கை நடந்த ஒரு சில நிகழ்வுகள் வழியாக இறைவன் எவ்வாறெல்லாம் தன்னை சூழ்ந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார், அரவணைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தன்னுடைய இறை அனுபவத்தின் வெளிப்பாடாக நமக்கு சொல்ல இருக்கிறார். அவர்களை Amen வலையொலியின் வழியாக இருக்கரம் குவிந்து வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
Thank you, sister. Amen காணொலி மூலியமாக என்னுடைய இந்த இறை அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த கடவுளுக்கு முதல் கரமாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிஸ்டர் இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி நான் கேப்டனா லாஸ்ட் 30 இயர்ஸாக ஷிப்பில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். So before going to that, to the hard part of இறை அனுபவம், I want to brief small things. How can we get this இறை அனுபவம்? It doesn't happen just like that. You should have the ground. அந்த thirsty இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு அந்த இது கிடைக்கும். Even to get a dream, you have to have some background in our mind. Then only you get அந்த ட்ரீம்க்கு. ஸோ அந்த இதை ஃபைனல் போகிறதுக்கு முன்னாடி I just try to make it very short. From the Bible, I will quote only one word from 2 Corinthians chapter 5 and verse 7. We live by faith, not by sight. This is my very strong Bible quotation for my throughout the life. என்னுடைய அனுபவத்துல இந்த நம்பிக்கைங்கிற வார்த்தையை வந்து நான் in normal usage I don't use, but I use this word for the final destination. ஏன்னா டெய்லி ரொட்டீன்ல God is making us to pass on, not that you have to have the trust or faith. அவர் தான் நமக்கு பண்றார். அதனால நான் normal days I don't say ஃபெய்த்துங்கிறத வந்து நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன். நம்பிக்கைங்கிறத அவர் தான் பண்றாரு. அப்புறம் எதுக்கு நம்பிக்கைன்னு ஒரு வேர்டை போட்டு அதை இது பண்ணிக்கிறது, குறிச்சிக்கிறது? அதனால this word, it takes me to heaven. This quotation alone will take me to heaven. ஏன்னா live by faith, not by sight. அந்த கடவுளுடைய பிளான், அவருடைய ப்ராமிசஸ், அவருடைய presence, especially in difficult times, ரொம்ப ப்ராம்ப்டா கிடைக்கும். ரொம்ப ப்ராம்ப்டா he'll work out. He'll make a way where there seems to be no way. ரொம்ப I feel it very very strong. So இதை இந்த பைபிள் கொட்டேஷனோட I just pass on to my own personal experience. So from the Bible, I'm not going to quote anymore <laughs> because fathers are keep giving and we know everybody. I mean, we are aware of all that things. இப்ப நம்ம இந்த இறை அனுபவத்துக்கு கடந்து போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது ஒரு திருப்பயணம் போல. அந்த திருப்பயணத்தை நம்ம நார்மலா எல்லாரும் சொல்லுவாங்க, வாழ்க்கை ஒரு படகு அப்படின்னு. அந்த திருப்பயணத்தை ஒரு படகுலயே எடுத்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த படகை வந்து ஒரு கொஞ்சம் we'll make it little bigger size ship.
Ship with 200 meters, 300 meters length, even half கிலோமீட்டருக்கு ஷிப்லாம் இருக்கு. அந்த ஷிப்ல நம்ம வாழ்க்கை பயணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாழ்க்கை பயணத்துல அந்த படகுல வர்ற அந்த ஒரு சில மெயின்டெனன்ஸ் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கு. ஷிப்ல வந்து மேட் ஆஃப் ஸ்டீல், சீல இருக்கும்போது சி ரஸ்ட் வரத்தான் செய்யும். ஆனா we have to keep upgrading. அதை சிப்பிங் பண்ணணும், பெயிண்டிங் பண்ணணும், லாட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ். ஆனா அந்த ஷிப்பை வந்து மெயின் காஸ்ட் வந்து they have to carry a valuable things. அந்த மெயின் இன்கம் வந்து அந்த வேல்யூபிள் திங்ஸ்ல தான் இருக்கும். What you going to carry from point A to point B. அது மாதிரி இந்த நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பேர் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சின்ன ஒரு அசம்பாவிதம், அதாவது அந்த போட்டை மெயின்டைன் பண்றதுக்கே முடிகிற அதையே வாழ்க்கையா நினைச்சுக்கிறாங்க. That is not the life. We have to take something from A to B. Worldly லைஃப்ல இருந்து நெக்ஸ்ட் ஹெவன்லி லைஃப் என்ன எடுத்துட்டு போறோம்? We have to carry some valuable. It can be our own value. ஒரு ஹியூமன்னா we have lot of values within ourselves. அதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது it will bear fruits. அப்ப என்ன நம்ம அந்த ஷிப்ல அந்த வாழ்க்கை படகுல என்னத்தை எடுத்துட்டு போறோம், அதுதான் important. Not that maintaining the boat itself is a life. It's not a life. Maintaining life is normal. We have to maintain the ship, maintain the boat. ஆனா நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த போட்டை மெயின்டைன் பண்றதுலயே they are sinking. ஆனா அதெல்லாம் normal. God will take care of all those things, small small things. But we have to take care what the valuable things we are carrying forward. அந்த வேல்யூபிள் திங்ஸை நம்ம எடுத்துட்டு போறதுக்கு வந்து we have to have the ground within ourselves. அந்த கிரவுண்டை வெரி, ஏன்னா அந்த கிரவுண்ட் இருந்தால் தான் the plant can grow. அந்த சூட்டபிலிட்டி இருந்தால் தான் அந்த இறை அனுபவங்கிறத பெற முடியும். அந்த இறை அனுபவங்கிறது ஒரு ஐஸ்பர்க் மாதிரி, அது மேல உள்ள சின்ன ஒரு டிப் தான். ஆனா அதுக்கு கீழே வந்து பேஸ்ல கிரவுண்ட் லெவல்ல we have to do lot of work. Lot of ஒர்க்னா என்ன? With our own prayers and good deeds. அது ப்ரேயர் எப்படி நம்ம நார்மல் லைஃப்ல வந்து we have to like a battery charge, we have to keep on charging our battery so that in time of difficulty it can turn to ointment to reduce the pain. அந்த ப்ரேயர் தான் அந்த ஒரு பேட்டரி சார்ஜ் பண்ணி கரண்ட் இல்லாத நேரத்தில் கரண்ட் தர்ற மாதிரி நம்மளுடைய ப்ரேயர் வந்து நமக்கே it will heal. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ப்ரேயர்.
அது மாதிரி நம்மளுடைய அதான் ப்ராப்பர் கிரவுண்ட் இருக்கணும். அப்பதான் நமக்கு அந்த இறை அனுபவம், அந்த ஏக்கங்கள் இருந்தா தான் அந்த இது வரும். ஸோ அதை இது பண்ணும்போது அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஷிப்ல நம்ம சொன்னோம், அந்த மாதிரி நம்மளுடைய இதை நம்ம டிஃபிகல்ட்டி சின்ன சின்ன திங்ஸை வந்து நம்ம இது சால்வ் பண்ணிக்கிறணும். பட் the reality is அந்த நம்ம வேல்யூ திங்ஸை எடுத்துட்டு போகணும். But even in the ship,
Dankeschön, aber jeder gewusst, das will ich und das muss sein. Ja.
can I continue further? Able to hear?
Yes sir, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. S.
Okay. So even ஏன் சொல்ல வரேன்னா, ஷிப்பை ஏன் எக்ஸாம்பிள் எடுக்கிறேன்னா, ship has lot of technology, but at certain time we cannot do anything without the nature or the God's power. அதில் top to bottom all kind of technology is there. There are some time where you cannot turn the ship. அந்த மாதிரி நம்ம லைஃப்லையும் we face lot of difficulty, we doesn't know what to do. There is only God has to take the way. We have to allow some time to heal. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரத்தான் செய்யும் லைஃப்ல. So put a trust on God, He will make a way in a short while. இந்த மாதிரி அது போகும்போது நமக்கு வந்து அந்த இறை அனுபவம் வந்து நம்ம it will overflow. நம்முடைய லைஃப்ல வந்து ஒரு மரத்துல பழங்கள் காய்க்கிற மாதிரி, பூக்கள் பூக்கிற மாதிரி, நம்மளுடைய வாழ்க்கையில இறை அனுபவங்கிற அந்த பூக்களும் அந்த காய் கனிகளும் நிறைஞ்சு வழியும். அதுக்கு வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் என்ன வந்து கடவுள் முன்னிலையில நான் இதை அறிவிக்கிறதுல வந்து I am very proud to be this one, I mean to announce this. For other things I am least. I have never pronounced the word proud except this. I am very proud for getting God's mercy here and there. நம்ம ஒரு லைன், ஒரு ஸ்ட்ரைட் லைன் கடவுளுடைய ஒரு பாதைன்னா, I have come across that the straight line. I am moving zigzag. Now and then I am touching the straight line. That's why I could get some of the God's gift to me. நம்ம we have to strive to go on the God's line. அந்த ஜிக்ஸாக்கா இருக்கிறதுனால நமக்கு அங்கங்க ஒரு அனுபவங்கள் கட்டாயம் நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் இருக்கு. Maybe in future I can share more and more, but for sharing the topic itself it says, sharing. So I just like to share only one example.
அது கப்பலில் நடந்ததுதான் 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி. என்ன ஆங்கரேஜ்னா ஆங்கர் போட்டு வெயிட் பண்ற இடத்துல, அது வந்து விசாகப்பட்டினம் தான், வைசாக், போர்ட் வைசாக். அப்போ வந்து ஒரு கோல்ட் ரூம் ஷிப்ல வந்து அந்த கோல்ட் ரூம் லைக் ஏன்னா ஒரு நம்மளுடைய 10 by 15 rooms மாதிரி இருக்கும். 3-4 ரூம்ஸ் இருக்கும். அதில் ஜென்ரலாக ஒரு லாபி ஒன்று இருக்கும். ஸோ அதில் ஈவினிங் ஒரு இதுக்காக செக்கிங்காக போனேன். அது ஏன்னா அந்த ப்ரொவிஷன் இதெல்லாம் லாக்கர்லாம் செக் பண்ணணும், எப்படி அந்த ஹைஜீனிக் கண்டிஷன்ஸ் அதெல்லாம். ஸோ அங்கே வந்து ஒரு ஐஸ்கிரீம் பேக்கேஜ் வந்து ஃபிஷ் ரூம்ல இருந்தது, ஒரு 3-4 பேக்கேஜஸ். சரி, இது ஸ்மெல் வரும் அப்படின்ட்டு அந்த பேக்கேஜ் எடுத்து கொண்டு போய் மீட் ரூம்ல வைக்கிறதுக்காக try. I shifted everything. Final one உள்ளக்க அந்த மீட் ரூம்குள்ள போகும்போது அந்த ஷிப் அந்த ரோலிங்ல இருக்கும்போது டோர் கொஞ்சம் இதாகி ஸ்லிப் ஆகி, அந்த ஹூக்ல இருந்து ஸ்லிப் ஆகி டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த மீட் ரூம் டெம்பரேச்சர் வந்து -18 degree. You cannot live more than 15 minutes or 20 minutes, you will be dead. Door lock ஆயிட்டு there is arrangement to raise alarm from inside. அந்த புஷ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். பட் what happen, அந்த மீட் ரூம்ல வந்து நான் லைட் ஆன் பண்ணாம அந்த லாபியுடைய லைட் கிடைச்சதுனால I just kept the door open. அந்த ஃப்ரண்ட்லேயே அப்படியே வச்சுட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இந்த லாஸ்ட் இது வைக்கிறதுக்குள்ள போகும்போது டோர் லாக் ஆயிடுச்சு. உள்ள பிச் டார்க். உள்ள வந்து அந்த புஷ் அரேஞ்ச்மெண்ட், அலாம் அதெல்லாம் நான் ட்ரை பண்ணுறேன். இனிஷியலாக I was very strong. I thought this alarm will raise, அந்த pushing arrangement, the lock will open and all that. ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உள்ள டார்க்கஸ்ட், டார்க்னா டோட்டலி டார்க். ஏசி அந்த ப்ளோவர் அதெல்லாம் ரன் ஆகிட்டு இருக்கு. -18 டிகிரி டெம்பரேச்சர், அது நார்மல், எப்போவுமே அது அப்படிதான் இருக்கும். I'm slowly slowly I'm losing my hope. அந்த லூசிங் ஹோப்ல வந்து I started trying all my procedures. அங்கே உள்ள ஒரு தெர்மாமீட்டர் இருக்கும், நார்மல் தெர்மாமீட்டர். அதை அந்த என்னாச்சு, அந்த புஷிங் ராட் வந்து அந்த ரோலிங்ல ஷட் ஆனதுல வந்து அது it is come out of that arrangement. நான் அந்த ராட்ல அந்த தெர்மாமீட்டர் போட்டு ஓப்பன் பண்ணிடலான்னு புஷ் பண்றேன். அது தெர்மாமீட்டர் உடஞ்சி கையில எல்லாம் கொஞ்சம் ரத்தம் ஆயிடுச்சு.
சரி, இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு அப்புறம் அங்கே வந்து அந்த மட்டன் கார்கஸ், அது ஃபுல் இது அப்படியே நம்ம மட்டன் ஷாப்ல எல்லாம் பார்க்குறோம்ல, அதை கட் பண்ணி தொங்க விட்டு தானே அதை பீஸ் போடுவாங்க, சாப் பண்ணுவாங்க. அப்போ அந்த கப்பலில் வந்து ஹோல் கார்கஸ் தான் வரும். அது அப்படியே அந்த எஸ் ஆங்கிளில் வந்து கிடக்கும். அப்போ அந்த மட்டனை எடுத்து போட்டு அந்த ஷேப் ராடை எடுத்து, அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் about 6 to 8 mm ராடாக இருக்கும். அதை ஸ்ட்ரைட்டன் பண்ணி இந்த ஹோலில் இது பண்ணி இதை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ட்ரை. பட் அதை வந்து என்னால் ஸ்ட்ரைட் பண்ணவே முடியல. ஏன்னா அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாலிட், அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் அடுத்து, ஏன்னா time is running out, time is running out. அப்புறம் அந்த ஒரு மட்டன் லெக் எடுத்து I started biting and trying to remove the flush. அப்போ அந்த போன் எடுத்து இந்த ஹோலில் விட்டா ஓப்பன் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அதை ட்ரை பண்ணுறேன். That was taking long time. I am already என்னுடைய ஹோப் எல்லாமே போயிடுச்சு. So I didn't lose my hope. I didn't afraid of death that time. I started praying, remembering Mother Mary also. I kneel down, I started praying, God, I am going to die soon, but I want to be an angel with you. That time my prayer was that I want to be like angel. I don't want to die in a very different face expression and all that. So I'm trying to smile myself and I'm knocking at the death. அதை kneel down பண்ணிட்டு ப்ரேயர் பண்ணிட்டே, whether you believe or not, இந்த ஷிப்புடைய இந்த கோல்ட் ரூம் அரேஞ்ச்மெண்ட் வந்து it's like ஒரு 2-3 ஃப்ளோர்ஸ் உள்ள கீழே போனா தான் அதை நம்ம இதை அப்ரோச் பண்ண முடியும். No one will hear the knocking sound. That's why they given the alarm system. நான் இந்த ப்ரேயர் சொல்லி முடிச்சுட்டு I given my all my life to God. I am keeping myself smile. என்னை வந்து யாராவது க்ரூ மெம்பர்ஸ் வந்து பார்க்கும்போது they should not be afraid. என்னை பார்க்கும்போது அவங்க ஒரு புரியாத ஒரு இதுல இருக்கணும், சந்தோஷத்துல இருக்கணும் அப்படின்னு I am trying keeping myself அந்த புன்முறுவலோட அந்த கடைசி டெத்துடைய இதுல இருக்கேன். Maybe in another 1 or 2 minutes I am going to fall. It's அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
இந்த சுச்சுவேஷன்ல வந்து அந்த chief cook is coming down. அவனுக்கு எக்ஸ்ட்ரா பொட்டேட்டோ எடுக்கணும்னு கீழே வந்திருக்காரு. அடுத்த நாளைக்கு பொட்டேட்டோ எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு கீழே வந்தவர் என்னுடைய அந்த நாக்கிங், அந்த last minute, but I was keep knocking at the door with that S அந்த கார்கஸ் ராட் சொன்னேன் இல்லையா, அது வச்சுட்டு நான் நாக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவர் ஆக்சுவலாக அவர் போக வேண்டியது வெஜிடபிள் ரூம். இந்த நாக்கிங் சவுண்டு கேட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே he fainted. அவருக்கு மயக்கம் வந்து he was almost கீழே விழுற ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். ஏன்னா அவர் நினைச்சது அவர் லாக் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் லாக் பண்ணல, இது ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஷிப்புடைய மூமெண்ட் ரோலிங் சொல்றது, இது ஒரு ஆக்சிடென்ட். இந்த சுச்சுவேஷன்ல he almost fainted. நான் வெளியே வந்து போய் I couldn't even walk. போய் அங்கே மெஸ் ரூம்ல உட்காந்துட்டு அங்கே எல்லா சப்பார்டினேட்டர்லாம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். I totally lost. அதை நீங்கள் ஒரு 10-15 days I couldn't even sleep. கல்லறையில வச்சு மண்ணை போட்டு மூடி வச்சுட்டு என்னை தூக்கிட்டு வந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். இதை வந்து இறை அனுபவம்னு சொல்றதா அதுக்கு மேல சொல்றதான்னு தெரியல. இந்த மாதிரி இது ஒரு சின்ன ஒரு இது. இது மாதிரி I have come across கடவுளுடைய அந்த பிரசன்னம் நம்மள்ட்ட இருக்குது அப்படிங்கிறது I have come across now and then many situations. God has shown mercy. இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து it's not that my prayer, அவருடைய இரக்கமும் நம்மளுடைய அந்த நம்பிக்கையும் தான். அந்த that's what my life Bible quotation. This one quotation is more than enough for me to live a life. I live by faith, not by sight. I'm sure I'll see God face to face. I'll see all the saints and everybody, all my forefathers. Still, I believe that I will meet, Abraham, Isaac, everybody. And life ஃபுல்லாக பார்த்தா சிஸ்டர் ஆண்டாக்கு அவங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு இன்னும் நிறைய இது தெரியும் அவங்களுக்கு என்னை பற்றி பர்சனலாகவே. But maybe not 100%, but she knows at least 25% of my thing.
So என்னுடைய லைஃப் அப்படியே I can transfer from Old Testament to New Testament. அது எல்லாமே அப்படியே ஆபிரகாம் ஈசாக்கெல்லாம் ஏதோ படிக்கிறது மட்டும் இல்லை, அதை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்கேன். அந்த ஒரு உழவு ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து from childhood I have that always keeping myself in prayer, not harming others, basic things. இந்த மாதிரி சின்ன சின்ன இதுதான். இந்த இறை அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்றதில் எனக்கு கடவுள் இந்த டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி Father. That's all I can say. If anything, any feedback or anybody wanted any question, they are welcome, or we can meet later with some more <laughs> experience of mine, if time permits, with your all. <laughs> Okay, Father, continue to pray for myself and my family. Thank you.
Thank you, thank you sir.
All the praise and glory to God.
யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா சார்? ஒரு சில நிமிடங்கள். நம்ம நினைச்ச நேரத்தோட நல்லா ரத்தின சுருக்கமாக அழகாக முடிச்சிட்டார் ஒரு நிகழ்ச்சியோட. ஏதாவது நீங்க கேட்கணும் அப்படின்னா கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மீண்டும் இன்னும் ஒரு சில வாய்ப்புகள் நம்ம சார் கொடுக்கலாம். அதனால வந்து நீங்க யாராவது கேட்குறீங்களா பாருங்க. இல்லாட்டி நான் என்னுடைய வார்த்தைகளோட முடிக்கிறேன். அதுக்கப்புறம் சிஸ்டர் ஒரு சில வார்த்தை சொல்லுவாங்க.
கெனடியன்னா, நீங்க அந்த டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு இல்லையா? அப்ப நீங்க ஏசப்பாட்ட என்ன வேணுனீங்க? நீல் டவுன் பண்ணி வேணுனீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? என்ன ஜெபிச்சீங்க?
அதான் அதைத்தான் சொல்லிட்டேனே. I want to be like angel. I want to die like angel.
இல்ல, உள்ள இது வந்து நீங்க வார்த்தையால சொல்லியிருப்பீங்க. ஆனா உள்ள ஒரு பயம் இருந்ததா? எப்படி இருந்தது?
பயம் இல்ல. I want to smile.
அவர் வந்து கதவு அவர் பொட்டேட்டோ எடுக்க போனாரு. ஆனா வந்து தற்செயலா தானே அது கடவுளே அனுப்புனது போல ஒரு ஃபீல் பண்ணீங்களா?
ஆமா,
அப்படி கேக்குறேன்.
கரெக்ட். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சு என்னுடைய இது. Even one minute delay would have been, I <laughs> would have been in heaven. <laughs>
இல்ல, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு. நிறைய பேருக்கு அப்படி இருந்திருக்கும். எப்படி சொல்றதுன்னு தெரியாம கூட ஒரு சிலர் தவிச்சிருப்பாங்க. கடவுள் வந்து உங்களை எப்படி எல்லாம் புடை சூழ்ந்து பாதுகாத்து இருக்கிறாரு, உங்களுடைய வேண்டுதலுக்கு எப்படி செவிசாய்த்து இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர முடிஞ்சுச்சு.
சின்ன ஒரே ஒரு இது சிஸ்டர், இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் வந்து கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லும்போது will keep getting that, the will find thanks சொல்லி சொல்லி morning and evening will be blooming. நம்மளுடைய சந்தோஷம் அந்த மாதிரி கன்டினியூஸ் சக்சஸ் தான் வரும். கடவுளுக்கு அந்த நன்றி பலி நம்ம செலுத்தும் போது நம்ம கன்டினியூஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மெனி டைம்ஸ்.
நிறைய தருணங்கள்ல ஒரு சில தருணங்கள் கூட நான் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறேன் உங்களால.
Aber bei mir ist es eigentlich auch nie ein Problem, es kriegen sie alle selber aus.
Es ist nicht so schön. Ja, ist schon klar, in einem Wohnhaus ist das ein bisschen anders, glaube ich.
ஒரு சில நேரங்கள்ல வந்து நீங்க
Aber ich denke,
Es ist nie ein Problem, es ist noch nie vorkommen, dass die Leute reinkommen möchten.
ja, ja, auch den Themen Vorplätze nicht und so ist das so mit, ja, zu skurril, ja, eine komische Zeit.
ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் அப்படின்றது மாதிரி நீங்க இறைவனுக்கு நன்றி.
Aber ich denke mir, das hat scheinbar doch auch immer werden, weil meine Mutter hat gesagt, und die haben war die Frage Dirndl,
ஃபாதர் கப்ரியல் ஃபாதரோட ஆடியோ வருது நினைக்கிறேன்.
இயேசு புகழ்.
aber die anderen
Father price Lord. உங்களுக்கு வாய்ஸ் ஏதோ வந்து மாதிரி இருந்துச்சு.
nach dem Motto, so viel und so viel für das und das Zeit. Und heute denke ich, das ja.
voice இருக்குதா இல்லையா?
ஆமா, வேற ஆடியோ ஏதோ பிளே ஆயிட்டே இருக்குது.
வாய்ஸ் இருக்குதா?
கேக்குது கேக்குது.
இப்ப இல்ல, இப்ப இல்ல.
சார் வந்து நான் பங்கு சாமியாரா இருக்கும்போது என்கிட்ட வந்து என்னுடைய இரண்டாம் ஆண்டுல இந்த நிகழ்வை பகிர்ந்து கொண்டார். இதை இரண்டாவது முறையா நான் இன்னைக்கு கேட்டிருக்கிறேன். ஆனா உண்மையிலேயே ஒரு என்னுடைய விசுவாசத்துல ஒரு மிகப்பெரிய புரட்டுதலை கொண்டு வந்தது இந்த ஒரு அனுபவ பகிர்வு. அதை என்னட்ட எப்படி அதை விளக்கி சொன்னாங்களோ அதே மாதிரி அந்த ஒரு, அதாவது ஒரு நிகழ்வை ஒருத்தர் விளக்கும் போது அது எந்த அளவுக்கு அவருடைய நம்பிக்கையில வழிவகுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்கும் பொழுது நமக்கு அதுல உள்ள வித்தியாசங்களை எதுவும் ஏற்படுத்துறாரா என்ன அப்படிங்கிறத பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலாம். உண்மையிலேயே வந்து ஒரு ஆழமான ஒரு ஆண்டவருடைய உடனிருப்ப சார் உணர்ந்து கொண்டார். அதன் மூலமா நானும் என்னுடைய வாழ்க்கையில அவருடைய பகிர்வை மனதுல இருத்தி பல நாட்கள் நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன். உண்மையிலேயே ஒரு இறை அனுபவத்தை ஆண்டவர் வந்து நம்ம கென்னடி சாருக்கு கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆண்டவருக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து நன்றி செலுத்துவோம் Amen குடும்பமாக. இன்னும் பல நல்ல நம்பிக்கை அனுபவங்களை நமக்கு கடவுள் நம் சகோதரர் வழியாகவும் மற்ற குடும்பத்தை உறுப்பினர்கள் வழியாகவும் கொடுக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். God bless you sir.
Thank you.
Thank you father, thank you. Sister முடிச்சிட்டீங்களா? Okay okay. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய திருவாளர் John Thomas Kennedy அவர்களுடைய இறை அனுபவ பகிர்வு வழியாக கடவுள் நம்மோடு பேசியிருக்கிறார். கடவுள் தன்னுடைய பிரசன்னத்தை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். நான் உங்களை அன்பு செய்து கொண்டே இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். எனக்கு அவர் சொன்னதுல அவர் காப்பாற்றப்பட்டது அப்படின்ற அந்த அந்த புதுமையெல்லாம் விட அவர் சொன்ன ஒரு வார்த்தை 2 முறை ரிப்பீட் பண்ணாரு. எனக்கு ஒரு வார்த்தை போதும், இறை வார்த்தை ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தை போதும், அதிலே நான் வாழ்ந்துடுவேன் அப்படின்னாரு. இன்றைக்கு ஞாயிறு நற்செய்தி அடிப்படையில் நான் பிரசங்கம் வைக்கும்போது இன்னைக்கு அதான் சொன்னேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒழியாது அப்படின்ற வார்த்தை வழியா வந்து கடவுள் 2 விதமான செய்தி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒன்று வந்து உங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு கொடுக்குறேன், என்னுடைய வார்த்தையினுடைய வல்லமையை புரிஞ்சுங்க அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது, நான் உங்களோடு தான் இருக்கிறேன், என் வார்த்தை வழியா நான் உங்களோடு இருக்கிறேன், இந்த வார்த்தைகள் உங்களுக்கு வழிகாட்டும், ஆறுதல் கொடுக்கும், விடுதலை கொடுக்கும் அப்படின்றது தான் சொல்லுது அப்படின்னு தான் பிரசங்கம் வச்சேன் காலையில. அதுக்கு ஒரு உதாரணம் மாதிரி இன்றைக்கு நம்முடைய சாரோட இந்த பகிர்வு எனக்கு வந்து தென்பட்டது. இந்த அற்புதமான ஒரு இறை அனுபவ பகிர்வை நாங்கள் பெறுவதற்கு காரணமா இருந்தவங்க நம்ம திருமுழுக்கு யோவான் மாதிரி சிஸ்டர் அனிதா தான். சாரோட அனுபவத்தை நம்ம கேட்கணும் ஃபாதர், அவருக்கு பகிர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனவே முதல்ல அவங்களுக்கு சுட்டி காட்டினதால அவர்களுக்கு Amen குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த அற்புதமான அந்த இறை அனுபவ பகிர்வை எங்களுக்கு நாங்கள் அனுபவிப்பதற்கு, நாங்கள் ரசிப்பதற்கு, ருசிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பகிர்வையும் கொடுத்ததற்கு, இந்த விசுவாசத்தை எங்களிலே நாங்கள் ஆழப்படுத்திக் கொள்வதற்கு உங்கள் விசுவாசத்தை எங்களோடு பகிர்ந்ததற்கு Amen குடும்பத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்குமே நன்றி. தொடர்ந்து இறைவன் நம் எல்லோரையும் ஒரு குடும்பமாக இணைத்து அவருடைய அன்பு பிணைப்பிலே வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் எல்லோருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாம் நம்முடைய இந்த நிகழ்வுகள் வழியாக, இதுதான் விசுவாச பரப்புதல் பணி, நம்முடைய நவீன ஊடகங்களை உத்திகளை எல்லாம் பயன்படுத்தி நாம் எப்படியெல்லாம் விசுவாசத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருப்போம் என்கிற செய்தியையும் உங்களுடைய உள்ளத்திலே விதைத்து இந்த நாளுடைய நிகழ்வினை நான் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். எல்லோருக்கும் நன்றி. Thank you, thank you.
Thank you. Thank you. Thank you.
வேற யாரும் எதுவும் சொல்லணுமா?
அடுத்த டைம் பேசலாம் father.
Right, கண்டிப்பா. அப்போ live.
We can share many more.
Thank you, Father.
Thank you, thank you. ஒரே நிமிஷம், லைவ் மட்டும்.